Bigg Boss show முடிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த ஷோ பற்றின சர்ச்சைகள் மட்டும் இன்னமும் முடியலை. இந்த சீசனோட டைட்டில் வின்னராக அர்ச்சனா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. பட் அர்ச்சனா பிஆர் டீம் வச்சு தான் ஜெயிச்சாங்க அப்படிங்கிற மாதிரியா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் அர்ச்சனா ஒரு கடை திறப்பு விழாவில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோ வெளியானதும் அர்ச்சனாவினுடைய நெகட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கேள்விகளை வந்துட்டு கிளப்பிட்டு வராங்க. ஆக்சுவலாக இந்த ஷோ ஆரம்பித்த மொதல் நாள்ல இருந்தே சர்ச்சை தான். இப்போ முடிஞ்சு ஒரு மாதம் ஆயிடுச்சு, இன்னமும் அந்த சர்ச்சை தொடருது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏ டீம் பி டீம் இந்த மாதிரியா ரெண்டு டீமாக உள்ளே இருந்து போட்டியாளர்கள் வந்துட்டு பிரச்சனை பண்ணது எல்லாமே இணையத்தில் அதிகமாக பேசப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் இப்போ அர்ச்சனா பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஷோக்கு அப்புறமா ஒரு கடை திறப்பு விழாவில் கலந்துக்கிட்டப்போ நடந்த நிகழ்வுகளுமே அதிகமாக விமர்சிக்கப்பட்டுட்டு வருது. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வைல்ட் கார்டில் உள்ள வந்த அர்ச்சனா தினேஷ் இவங்களை ஏற்கனவே உள்ளே இருந்த போட்டியாளர்கள் எல்லாருமே பிளான் பண்ணி டார்கெட் பண்ணி அடித்ததும் அதிகமான ரசிகர்களை பயங்கரமாக இது எரிச்சலடைய வச்சுது. அதுக்கப்புறமா மாயா அண்ட் பூர்ணிமா கேங் சேர்ந்துக்கிட்டு மற்ற போட்டியாளர்களை பிளான் பண்ணி வெளியே தூக்குனது எல்லாமே அதிகமாக பேசப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில தான் இப்போ பார்த்தீங்கன்னா அர்ச்சனா டைட்டில் வின்னர் ஆனாங்க. பட் அந்த கடைசி நேரத்தில் அர்ச்சனா தேர்ந்தெடுக்கப்பட்டது தவறு அப்படிங்கிற மாதிரியாவும் அவங்களுக்கு பிஆர் ஓட்டு அதிகமாக கிடச்சிருக்குது, ஸோ அதனால தான் அவங்க வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் பலருமே பார்த்தீங்கன்னா இப்போ அர்ச்சனாவினுடைய வெற்றியை வந்துட்டு விமர்சிக்கிறாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்து அர்ச்சனா எப்படி டைட்டில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதும் பலருடைய கேள்வியாக இருக்குது. ஆனால் இந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா இது குறித்து அர்ச்சனா தெளிவான விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அதாவது எனக்கு 19 கோடி ஓட்டு கிடச்சிருக்குது, அதில் நான் ஒரு ஓட்டுக்கு 1 ரூபா அப்படிங்கிற மாதிரியா சொன்னால் கூட 19 கோடி ரூபாய் வந்துட்டு நான் கொடுக்க வேண்டியிருக்கும். என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் கிடையாது. இந்த ஷோவில் நான் ஜெயித்த பணத்தை அப்படி பிஆர் டீமுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நான் இந்த ஷோவில் கலந்துக்க வேண்டிய அவசியமே எனக்கு இருந்திருக்காது. ஸோ இந்த மாதிரியா எல்லாம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா விளக்கம் கொடுத்தாங்க. இப்படியான நிலையில தான் அர்ச்சனா இப்போ 2 தினங்களுக்கு முன்னாடி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அர்ச்சனா ஒரு கடை திறப்பு விழாவுக்கு போயிருக்கிறாங்க. அந்த வீடியோ தான் இப்போ மறுபடியும் சர்ச்சையை கிளப்பிட்டு இருக்குது. அதாவது அதில் அர்ச்சனா பக்கத்தில் ஒரு சில மக்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. பொதுவாக ஒரு கடை திறப்பு விழாவுக்கு பிக் பாஸ் டைட்டில் வின்னர் வராங்க அப்படின்னா அங்கே பலாயிரக்கணக்கில் பார்த்தீங்கன்னா மக்கள் கூடுவாங்க. ஆனால் அர்ச்சனா பார்த்தீங்கன்னா கடை திறப்பு விழாவுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா தெரிஞ்சும் அங்கே ரொம்பவே குறைவானவங்க மட்டும்தான் அதில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் அர்ச்சனாவினுடைய ஹேட்டர்ஸ் அர்ச்சனா சொன்னது எல்லாமே பொய்யா, எனக்கு ரசிகர்கள் ஓட்டு போட்டு தான் நான் ஜெயிச்சேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதை நம்ப முடியலையே. ஏன்னா அர்ச்சனா வராங்க அப்படிங்கிற மாதிரியா தெரிஞ்சும் அந்த கடையில் ஒரு சிலர் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரசிகர்களே இல்லையோ, எல்லாமே பிஆர் டீம் பண்ண வேலை தானோ அப்படிங்கிற மாதிரியா பார்த்தீங்கன்னா இப்போ அர்ச்சனாவை வந்துட்டு பயங்கரமாக அகெயின் நெகட்டிவ்ஸ் வந்துட்டு வறுத்தெடுக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.